ஒவ்வொரு பேரா இருக்கட்டும், மாரியம்மான்னு எடுத்தீங்கன்னா இங்க ஒரு 15 மாரியம்மா இருக்கும்.
ம்.
யார் பேரெல்லாம் மாரியம்மா? கை தூக்குங்க. எத்தனை மாரியம்மா இருக்கீங்க?
அம்மா, இப்ப இல்லைன்னா என்ன பண்ண போற?
ட்ரெண்டா மாறிடுச்சு.
எலெக்ஷன்ல நிக்க போற?
இல்ல சார், அப்படி கை தூக்கு வைப்போன்னு பார்த்தேன்.
ஆ, விடு.
மாரியம்மான்னு ஏன் வைப்பாங்க தெரியுமா? மும்மாரி நம்ம நாட்டுல மழை பெய்யற மாதிரி வீட்டுல செல்வம் மும்மாரி இருக்கணும்னு தான் மாரின்னு பேர் வைப்பாங்க. இந்த மிருகண்ட முனிவரும் நம்ம மருத்துவதி அம்மாவும் வேண்டுறாங்க, ஒரு குழந்தை பிறக்குது.
ம்
அந்த குழந்தை எப்படின்னா 16 ஆண்டுகள்ல இறந்துருவான்னு இருக்கு. அப்ப 16வது ஆண்டு வரும்போதுதான் பையன் அவர் பெரிய சிவபக்தியாவே பிறக்கிறார்.
ம்
பிறக்கும்போது சிவபக்தியா பிறக்கும்போது அம்மாவும் அப்பாவும் அழுகுறாங்க, இந்த ஆண்டு உனக்கு 16 வயது, நீ இறந்து விடுவாயேன்னு. அதை பத்தி அவர் கொஞ்சம் கூட கவலைப்படல. மார்க்கண்டேயர் நேரா கோயிலுக்கு போனாரு, சிவலிங்கம் பக்கத்துல உட்கார்ந்தாரு. அப்படியே சிக்கனை உன்னை பிடித்தேன்னு வணங்கிட்டு அப்படியே பூஜையில ஆழ்ந்து சிவபெருமான கட்டி அணைச்சுக்கிறாரு. இப்ப யமதூதன் சும்மா விடுவாரா? யமதூதன் அப்படி கயிறோட வாராரு. கயிறோட வாழ்ந்து கயிறை போட போறாரு பாருங்க. கயிறு சிவன் மேலே சேர்ந்து விழுகுது. சிவன் தன்னுடைய இடது காலால் மிதிக்கிறாரு.
ம்
இடது காலில் மிதிச்ச உடனே அப்படியே மூர்ச்சையாகி விழுகிறார் யமதர்மன். மார்க்கண்டேயனுக்கு வயது கூடினால் தானே இறப்பு, நீ எப்போதும் 16 வயதோடு வாழ்வாய் என்று சிவன் ரட்சிக்கிறார் என்று சொன்னால் இறைவனை சிக்கன பிடிக்கக்கூடிய அறிவு மட்டும்தான் மனிதனை வாழ வைக்குங்க. அதை விட அதுல ஒரு பெரிய சூட்சமம் சொல்றாங்க.
ம் ம்
சிவபெருமான் வலது காலால மிதிக்கலையாம், இடது காலால தான் மிதிச்சாராம்.
ம் ம்
ஏன்னா இடது பக்கம் தான் யார் இருக்கா?
ம் ம்
பார்வதி தேவி இருக்கிறாங்க. என்னுடைய அருள் மட்டுமல்ல, என் மனைவியின் பாதமும் உன் இதயத்தில் இருக்கும் என்று யமனுக்கும் ரட்சித்தார் என்றால் சிவபெருமான் ரட்சித்தாருங்க. இதுல பெரிய சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா?
ம்
சிவபெருமான் இடது பக்கம் தான் வச்சாரு பார்வதிய.
ம்
ஏன் வலது பக்கம் வைக்கல?
ம்.
இந்த பக்கம் தான் சோப் பாக்கெட் இருக்கு, வேணுங்கிற பணத்தை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி டக்கு டக்குன்னு எடுத்துக்கிடும். ஏன்னா பணத்தெல்லாம்
வா, இதெல்லாமா நீ ஆராய்ச்சி பண்ணுவ?
நடுவர்களே, நிஜமாவே ஒரு சின்ன பையன்கிட்ட கேட்டேங்க, ஏன் வந்து பார்வதி தேவி வந்து சிவபெருமானை செலக்ட் பண்ணாங்க? இதோட முடிச்சாரு.
ம்
சிவபெருமானை ஏன் செலக்ட் பண்ணாங்கன்னு அதுக்கு அவன் அழகா சொன்னான். அதுக்கு 5 ரீசன் இருக்கு மேடம். என்னடா, அவரை கட்டிக்கிட்டா துவைக்கிற பிரச்சனை இல்லை, ஏன்னா அவர் புலித்தோல் ஆடை கட்டிருக்கிறாரு. அவரை கட்டிக்கிட்டா வாட்டர் மோட்டர் வாட்டர்னு அலைய வேண்டியதுல மேலேயே கங்கா நதியை வச்சிருக்கிறாரு. அவரை கட்டிக்கிட்டா மிக பிரச்சனை இல்லை, அவர் வெறும் வெஜிடபிள்ஸ் தான் சாப்பிடுவாரு, சமைக்க தேவையில்லை. மெயினான காரணம், அவரை கட்டிக்கிட்டா மாமியா மருமக சண்டை இல்லை. ஏன்னா தாயும் தகப்பனும் இல்லாத சிவபெருமானை வணங்கக்கூடிய, அவரை மணக்கக்கூடிய தைரியம் எங்கள் பார்வதி தேவிக்கு உண்டு என்று சொன்னால், நிறைய திருநெல்வேலியில நிறைய பூஜை செய்வீங்க. இந்த பூஜை செய்யும் போது நெல் அளந்து அளந்து போட்டிருந்தாங்களாம் நெய்வேத்தியம் பண்றதுக்கு.
ம் ம்
ஊரு ஃபுல்லா மழை வந்துருச்சான்.
குரு ஐயர் ஓடி வர்றாரு. ஐயோ மழை வந்துருச்சே, நெல்லை காய வச்சிருக்கோமே, இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைக்கணுமேனு ஓடி வர்றாராம். ஓடி வந்தப்ப எல்லா இடமும் நனைஞ்சி நம்முடைய நெல்லையப்பருக்காக வைத்திருந்த நெல் மட்டும் மழையில் நனையாமல் இருந்தது. அதனால் தான் இதற்கு பெயர் திருநெல்வேலி என்று வைத்தார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட மண்ணிலே பேசியதற்கு மிகப்பெரிய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி மீண்டும் வருவேன். பாய்.
மீண்டும் வருவேன் பாயா. அது சரி. மிக அழகாக யதார்த்தமா அவங்க மாமியாரெல்லாம் கொண்டு வந்து இதுல சேர்த்து இறைவனை அடைய எளிய வழி, அதான் அறிவு இருந்த பிள்ளை தான் வாயுள்ள பிள்ளை பிழைத்துக் கொள்ளுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அறிவு இருக்கிறவங்க நம்ம நாட்டுல பிழைச்சுக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்து அவங்க இறைவனை அறிவால் தான் அணுக முடியும். உங்களுக்கு ரொம்ப பாத்தீங்கன்னா அறிவை நாம எப்படி பார்க்கணும், ஆன்மீகம் என்கிற ஒரு மண்ணுல அறிவு எப்படி வளருது அப்படிங்கிறத ரொம்ப அழகா தனக்குரிய பாணியில அவங்க சொன்னாங்க. இப்ப எப்பவுமே யதார்த்தமா ஒரு மனுஷன் வேகமா ஓடினா புலி துரத்துச்சு, ஓடி போய் மரத்து மேல ஏறிட்டா மேல போய் ஒரு மேல பார்த்தா ஒரு குரங்கு உட்காந்துருக்கு. மேல போனா குரங்கு அடிச்சுன்னு, கீழே வந்தா புலி அடிச்சுன்னு, என்ன செய்யுதுன்னு தெரியல, அப்படியே உட்காந்துருந்தான். இந்த குரங்கு சொல்லிச்சு, நம்மள மாதிரி தானே இருக்கான், மேல வாந்துச்சு. மேல போனான். இந்த புலி சொல்லிச்சு, இந்த பாரு குரங்கு, நீ நானும் அனிமல் கேட்டகரி, இந்த வந்திருக்கான் பாரு மனுஷன், அவனை தள்ளி விடு, எனக்கு பசிக்குதுன்னுச்சு. நம்மளால என்ன செஞ்சிருப்பான்? நான் உண்மையாவே. அப்ப அந்த குரங்கு சொல்லிச்சு, அவன் என்னை நம்பி மேல வந்துட்டான், அவன் நான் ஒருபோதும் தள்ளிவிட மாட்டேன்னுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு மனுஷன் பசிக்குதுன்னா காய் கனி பழமெல்லாம் பறிச்சு கொடுத்தது. பறிச்ச உடனே சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே தூங்கிட்டான். இப்ப புலி சொல்லிச்சு, இங்க பாரு குரங்கு, இந்த மனுஷன் தூங்குறான், இப்ப தள்ளி விடு, அவனா கீழே விழுந்துட்டான்னு சொல்லிக்கலாம். அப்பவும் குரங்கு சொல்லிச்சு, அவன் என்னை நம்பி தூங்குகிறான், அவன் நான் தள்ளிவிட மாட்டேன்னு. கொஞ்ச நேரம் ஆச்சு, மனுஷன் முழிச்சான், குரங்கு தூங்க ஆரம்பிச்சு, ரெஸ்ட் எடுத்துச்சு. புலி அக்ரிமெண்ட்டை மாத்துனுச்சு. மனுஷா மனுஷா எனக்கு ரொம்ப பசிக்குது, குரங்கு கறியா இருந்தானே மனுஷ கறியா இருந்தானே, அந்த குரங்கையாவது தள்ளி விடுறான்னு. நம்மால என்ன செஞ்சிருப்பான், அந்த குரங்கை பிடிச்சி தள்ளி விட்டான். நேரா பத்துன்னு வந்து விழுந்துச்சு அந்த குரங்கு. இப்போதான் அந்த சொல்லிச்சான் புலி, நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா, இந்த மனுஷ பயலை நம்பாதேன்னு சொன்னேன் கேட்டியா, உனக்கு இன்னொரு சான்ஸ் தரேன், நேரம் மேல போ. மேல போய் அவனை தள்ளி விடுனுச்சான். மேலே போன குரங்கு சொன்னதாம், அவன்தான் ஆறறிவு படைத்த மனிதன், தெரியாமல் செய்து விட்டான், நானும் அப்படி செய்தால் அவனுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்னு குரங்கு கேட்டுச்சான்.
இந்த அறிவு உண்மையாக சொல்லு பாருங்க, நம்மள பல இடங்கள்ல இருந்து நம்ம சிக்கல்ல இருந்து காப்பாற்றுவது அறிவு தானே, இல்லைங்களா? அறிவுன்னு ஒண்ணு இல்லைன்னா, அதனாலதான் பாரதியார் சொன்னார் அறிவே தெய்வம்னார் பாரதி, இல்லைங்களா? அறிவே தெய்வம்னு ஏன் பாரதி சொன்னார்னா, நம்மள சிக்கல்ல இருந்து, நம்ம ஒரு சிக்கல்ல மாட்டிக்க போறோம். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு ராஜா இருந்தார், பயங்கர ஃபேமஸான ராஜா, ஊர் உலகத்துக்குள்ள அவருக்கு தெரியும். அந்த ஊர்ல ஒரு ஜோசியக்காரர் புகழ் பெற்றிருந்தார். அந்த ஜோசியக்காரர் எதுக்கு ஃபேமஸ்னா, இவருடைய ஆயுள் முடிய போதுங்கிறது உடனடியா கணிச்சு சொல்ற ஆற்றல் அவற்றை இருந்தது. அந்த ஜோசியக்காரரை கூப்பிட்டு ஜோதிடம் பார்ப்போம் அப்படின்னு ஜோதிடம் பார்த்தார். ஜோதிடம் பார்த்தோன்னே அந்த ஜோசியக்காரர் சொன்னாரு, இப்ப என் வீட்டுல என்ன நடக்கும் ஜோதிடம் கணிச்சு சொல்லு அப்படின்னு உடனே அவர் அரண்மனையை கணிச்சிட்டு, உங்க கூட இருக்கிற 7 ராணியில ஒரு ராணி ஒரு வாரத்துக்குள்ள இறந்து போயிருவாங்கன்னு சொன்னார். அதே அவர் சொன்ன மாதிரியே ஒரு வாரத்துக்குள்ள ஒரு ராணி இறந்து போயிட்டாங்க. இந்த ஜோதிடர் சொன்னது பளிச்சுச்சே, இவன் உண்மையிலேயே ஜோசியத்துல கெட்டிக்காரனா, இல்ல இவன் தான் ஏதோ ஆள் வச்சு ஏதாவது பண்ணிட்டானா அப்படின்னு இந்த ராஜாவுக்கு ஒரு டவுட் வந்துச்சு. சரி, இவன் இருக்க வரைக்கும் நமக்கு ஆபத்து, அதனால இவன் கதையை முடிச்சிடணும்னு ராஜா முடிவு பண்ணார். ராஜா முடிவு பண்ணி இந்த ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு சொன்னார், நாளைக்கு முப்பரிகையில நிக்கிறேன், இந்த ஜோசியக்காரனை வர சொல்லியிருக்கேன், மேல வந்தோடனே மேல இருந்து தூக்கி அவனை போட்டுருங்க, அவனை கொன்னுருங்கன்னு சொன்னார். இந்த ஜோசியக்காரன் மேல வந்தான். அவனுக்கு ஒரு அனுமானம் இருந்தது, ராஜா திடீர் திடீர்னு கூப்பிடுறாரு, ஏதோ ஒரு டவுட்லயே வந்தான் அவன். கரெக்டா வந்த உடனே ராஜா கேட்டார், எல்லாருடைய வாழ்நாளையும் பத்தி நீ சொல்றியே, உன் வாழ்நாள் உனக்கு தெரியுமான்னு கேட்டார். நீ எப்ப உன் வாழ்நாள் முடிஞ்சு போகும்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அப்ப அவன் ஜோசியக்காரன் சொன்னா, என் வாழ்நாள் எப்ப முடியும்னு எனக்கு தெரியாது ராஜா, ஆனா நான் இறந்து 3வது நாள்ல நீங்க இறந்துருவீங்கன்னா. இப்போ கடைசி வரைக்கும் இந்த ஜோசியக்காரனை அவன் கூடயே வச்சுக்கிட்டு சாப்பாடு போட்டு அவனுக்கு எதுவுமே ஆகாம ராஜாவே பார்த்துக்கிட்டார். ரொம்ப நாள் வரைக்கும் ராஜா செத்ததுக்கு அப்புறமா அந்த ஜோசியக்காரன் இருந்தான். இந்த அறிவு அவனை காப்பாத்துச்சா இல்லையா? இல்லைங்களா? எப்பவுமே அறிவு நுண்மான் நுழைபுலம்னு சொல்வார். நீங்க பாருங்க, தொல்காப்பியர் 1610 நூற்பா எழுதினாரு. 1610 நூற்பால 254 இடத்துல என்பனார் புலவர், சொன்னார் புலவர், யாப்பரி புலவர், மொழிந்தார் புலவர்னு எழுதினார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இதை நான் சொல்லல, புலவர்கள் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க, புலவர்கள் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு 254 இடங்களில் நான் சொல்லல, என் மூதாதையர்கள் இதை சொல்லி இருக்கிறார்கள், அதை நான் வழிபடுகிறேன் என்று தொல்காப்பியரே ஒப்புக் கொண்டிருக்கார். அதான் அதோடைய சிறப்பு.
ஒண்ணும் இல்லை, இந்த தென்காசி இருக்கு, காசி விஸ்வநாதர் ஆலயம். பராக்கிரம பாண்டியன் ஒரு மன்னன், அவர் கல்வெட்டுல செதுக்கி வச்சிருக்காங்க. என்ன செதுக்கி இருக்காரு தெரியுமா? இந்த கல்வெட்டுல என்ன இருக்கு தெரியுமா? இந்த கோயில்ல ஏதாவது ஒரு சிற்ப வேலைப்பாடோ இல்ல ஏதாவது ஒரு பின்னாடி புனருத்தாரணமோ ஏதோ ஒரு சின்ன வேலையை நீங்கள் இந்த மண்ணில் யாராவது ஒருத்தர் செய்தால் அவர்களுடைய காலை என் தலைமையில் வைத்து தாங்கிக் கொள்வேன் என்று எழுதியிருக்கான் பராக்கிரம பாண்டியங்கிற மன்னன். அப்போ இந்த அறிவு மனிதனை வழி நடத்தும் அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமாகவும் அழகாகவும் தன் குடும்பத்தை எல்லாம் இணைத்து பேசியிருக்காங்க. அந்த பேச்சுக்கு ஒரு பெரிய பாராட்டை சொல்லி ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து நீங்க பாராட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இல்ல அன்பு வழிதான் சிறந்தது என்று பேசுவதற்காக காரைக்காலிருந்து வருகின்றக்கூடிய அருமைக்குரிய சகோதரி வாங்க யோகதர்சி அவர்கள் உங்கள் பலத்த கரகோஷங்கள் மத்தியில் வருகிறார்.
சிவா. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்ம இந்த இடத்துல இருந்து உங்களை நல்லா இருக்கீங்களான்ற வார்த்தை கேட்கவே கூடாது இல்லையா? அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. உண்மையே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நல்ல அற்புதமான ஒரு வாய்ப்பு, எங்கேயுமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு, பிறவி பலனை அடைந்த ஒரு தருணம்னே சொல்லலாம். நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு அப்படியே அந்த முருகன் அந்த நல்ல நேரத்துல வணங்கிட்டு நான் அப்படியே தலைப்புக்குள்ள வந்துருவானே. திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றம்.